மருத்துவர் முருகுசுந்தரம் தோல் நோயை நீக்க நமக்கு ஒரு தாய் போல செய்கிறார் மருத்துவ சேவை. மருத்துவர் முருகுசுந்தரம் தோல் நோயை நீக்க நமக்கு ஒரு தாய் போல செய்கிறார் மருத்துவ சேவை. நம் மனநோய் குணமாக இவர் கூறுவதைப் போல நமக்கு வள்ளுவரும் தேவை. தெய்வ திருவருள் பெற்ற திருக்குறளில் இம்மருத்துவர் மருத்துவ முறைகளை பார்க்கிறார். தெய்வ திருவருள் பெற்ற திருக்குறளில் இம்மருத்துவர் மருத்துவ முறைகளை பார்க்கிறார். இம்மருத்துவர் தம் மருத்துவ முறைகளால் நம் மனதிலுள்ள குறைகளையும் தீர்க்கிறார். தம்மை வாழ்நாளெல்லாம் துன்புறுத்தும் தோல் நோய்க்கு நம் மனக்கரைகளே காரணம் என்கிறார் இம்மருத்துவர். நம்மை வாழ்நாளெல்லாம் துன்புறுத்தும் தோல் நோய்க்கு நம் மனக்கரைகளே காரணம் என்கிறார் இம்மருத்துவர். நம் குணநோயை கண்டறிவதால் மனதளவில் இம்மருத்துவரும் ஒரு கிறிஸ்தவர். நம் குணநோயை கண்டறிவதால் மனதளவில் இம்மருத்துவரும் ஒரு கிறிஸ்தவர். இம்மருத்துவர் திருக்குறளை கற்றதால் தெய்வ திருவருளை பெற்றாரா? இம்மருத்துவர் திருக்குறளை கற்றதால் தெய்வ திருவருளை பெற்றாரா? இல்லை, இவர் திருவள்ளுவரைப் போல பெரும் புலவனாவதற்கு திருக்குறளை கற்றாரா? வில்வித்தை போல சொல்வித்தையும் ஒரு கலை. வில்வித்தை போல சொல்வித்தையும் ஒரு கலை. ஆனால் கவிதைக்கு சொல்வித்தைதான் தலை. இம்மருத்துவர் மருத்துவம் கற்றாலும் சொல்வித்தை கலைஞர். இம்மருத்துவர் மருத்துவம் கற்றாலும் சொல்வித்தை கலைஞர். இவருக்கு அகவை 50 தொட்டாலும் இவர் 20 தாண்டாத இளைஞர். இம்மருத்துவர் மருத்துவம் கற்றாலும் சொல்வித்தை கலைஞர். இவருக்கு அகவை 50 தொட்டாலும் இவர் 20 தாண்டாத இளைஞர். இம்மருத்துவருக்கு நன்றி மறவாத நல்ல உள்ளமும் உண்டு. இம்மருத்துவருக்கு நன்றி மறவாத நல்ல உள்ளமும் உண்டு. வைகை வயலுக்கு செய்வதைப் போல இவர் மனித வாழ்வியலுக்கு செய்கிறார் தொண்டு. இம்மருத்துவருக்கு நன்றி மறவாத நல்ல உள்ளமும் உண்டு. வைகை வயலுக்கு செய்வதைப் போல இவர் மனித வாழ்வியலுக்கு செய்கிறார் தொண்டு. நானும் வியக்கிறேன் இவரின் நன்றி மறவாத நல்ல உள்ளத்தைக் கண்டு. இம்மருத்துவர் தம்மோடு கிறிஸ்தவரான தன் ஆசானையும் இணைக்கிறார். இம்மருத்துவர் தம்மோடு கிறிஸ்தவரான தன் ஆசானையும் இணைக்கிறார். இந்நற்செயலால் இம்மருத்துவர் நம் மனதில் மலர்களின் ராஜாவான ரோஜாவைப் போல மணக்கிறார்.
இம்மருத்துவர் தம்மோடு கிறிஸ்தவரான தன் ஆசானையும் இணைக்கிறார். இந்நற்செயலால் இம்மருத்துவர் நம் மனதில் மலர்களின் ராஜாவான ரோஜாவைப் போல மணக்கிறார். இம்மருத்துவர் வள்ளுவரை தம் வட்டத்திற்குள் அழைத்து வந்து வள்ளுவருக்கு மருத்துவ பட்டத்தையும் சூட்டுகிறார். இம்மருத்துவர் வள்ளுவரை தம் வட்டத்திற்குள் அழைத்து வந்து வள்ளுவருக்கு மருத்துவ பட்டத்தையும் சூட்டுகிறார். தமிழுக்கு வாழ்வளிக்கும் வள்ளுவருக்கு இன்னும் பல பட்டங்களையும் சூட்டி தமக்கும் பெரும் புகழை ஈட்டுகிறார். இம்மருத்துவர் வள்ளுவரை தம் வட்டத்திற்குள் அழைத்து வந்து வள்ளுவருக்கு மருத்துவ பட்டத்தையும் சூட்டுகிறார். தமிழுக்கு வாழ்வளிக்கும் வள்ளுவருக்கு இன்னும் பல பட்டங்களை சூட்டி தமக்கும் பெரும் புகழை ஈட்டுகிறார். இத்தோல் நோய் மருத்துவர் தோல் நோய்க்கு மட்டுமல்ல, தன்னை தன் தோளில் சுமந்த தமிழ் தாய்க்கும் செய்கிறார் சேவை. இத்தோல் நோய் மருத்துவர் தோல் நோய்க்கு மட்டுமல்ல, தன்னை தம் தோளில் சுமந்த தமிழ் தாய்க்கும் செய்கிறார் சேவை. இவர் போல தமிழுக்கு சேவை செய்ய இன்னும் பல மருத்துவர் தேவை. இவர் போல தமிழுக்கு சேவை செய்ய இன்னும் பல மருத்துவர் தேவை.